வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சீமான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட ஸ்டோரி தாங்க பேச போறோம். தம்பி கவின் அவர்களுடைய இறுதிச் சடங்குல கலந்துக்கிற போன சீமான் அவர்களை ஒரு பெருசு ஓட ஓட விரட்டி இருக்கிறது, வச்சு செஞ்சு அசிங்கப்படுத்தி இருக்கிறது. அதாங்க நம்ம பேச போறோம். உங்களுக்கு தெரியும், சாதி ஆணவ படுகொலையில வங்கொலையா கொலை செய்யப்பட்டார் தம்பி கவின் குமார். அவருடைய கொலைக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து மிகப்பெரிய பேசு பொருளானது. சாதி ஆணவத்தோடு பலரும் சாதி சங்க தலைவர்களும் கதறி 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 பேசினாங்க. எல்லாம் அவன் அவன் ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணு, அவன் அவன் ஜாதிக்குள்ளேயே லவ் பண்ணு, அவன் அவன் ஜாதிக்குள்ளேயே இரு அப்படின்னு போதனைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்தோம். இதுக்கு இடையில எங்க எழ விழுந்தாலும் எங்க துக்கம் நடந்தாலும் மாலையோட போயிருவாரு நம்ம அண்ணன். அதுவும் அடுத்த வருஷம் தேர்தல் வேற வரப்போகுது இல்லையா, இனி வீட்டு வீட்டுக்கு மாலையோட கிளம்பிடுவாரு நம்ம அண்ணாத்த. கவினுடைய இறுதிச் சடங்குல கலந்துக்கிறதுக்காக அண்ணா மாலையோட போயிட்டாரு. அப்புறம் கூட்டத்தை விளக்கி அந்த ஒரு அஞ்சாறு அல்லக்கைங்க கூடையே சேர்ந்து அவங்களோட போய் அப்புறம் உள்ள போய் நின்று அந்த சவ்வந்தி மாலையை போட்டு அப்படி முடிச்ச அண்ணன் நிக்க கோஷம்லாம் போடுறானுங்க. எனக்கு என்னன்னா, வீரவனுக்கு கோஷம் போய் அங்க நின்றுட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்னு நாலு தடவை சொல்றது எதுக்கு? இதெல்லாம் அரசியல் கூட்டமா இல்ல உன் கட்சிக்காரன் செத்துருக்கானா? பொதுவுல ஒரு சாதியான படுகொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுடைய மரணம் அது. அவருடைய பிரேதத்தை வச்சு அவருடைய உடம்ப வச்சு எல்லாரும் கண்ணீரோடு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. அங்க போய் உட்காந்துட்டு நோம் தமிழர் நோம் தமிழர் எதுக்கு இந்த வைராப்பு? ஆனா எதிர்த்தாப்புல ஒரு ஐயா நின்றுப்பார் போல இருக்கு, வெள்ளை மண்டையா இருந்தாரு. அவர் என்ன கேட்டாரு, சீமான் உங்க கோட்பாடு எங்க போச்சு, என்னாச்சு அப்படின்னு கேட்டுவிட்டாரு. இப்படி கேட்கலாமா? எல்லாரும் சொம்படிச்சுதான் பார்த்திருக்கோம். சீமான அடிச்சு இப்ப எல்லாம் அதிகமா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பொதுமக்கள் இத்தனைக்கும் சீமான பொதுவா கட்சிக்காரங்க, அரசியல்ல இருக்கிற நாம, சித்தாந்தத்துல இருக்கிற நாம, இயக்கங்களா இருக்கிற நாம அடிச்சிருக்கோம். ஆனா பொதுமக்கள் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா சேஃபா பொதுமக்கள் இருக்கிற இடத்துக்கு அண்ணன் போக மாட்டாரு. ஆடு மாடை கூட ஐம்பதை புடிச்சிட்டு வந்து நின்று பேசுவாரே ஒழிய பொதுமக்கள் மத்தியிலெல்லாம் போய் அவ்வளவு ஈஸியா கீழே இறங்கி போக மாட்டாரு அண்ணன் சீமான். தெரியாம போய் நேத்து மாலை போட போன இடத்துல நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாரு, சீமான் உங்கள் கோட்பாடு என்னாச்சு? பாருங்க,
உங்க கோட்பாடு என்னாச்சு?
பாத்தீங்களா உங்க கோட்பாடு என்னாச்சு? எவ்வளவு பெரிய கேள்விங்க. கொள்கை கோட்பாடுனா சும்மாவா? ஒரு இயக்கம் கொள்கை கோட்பாட்டின் மீது கட்டப்பட்ட கோட்டையா இருக்கணும். அப்பதான் அந்த இயக்கம் காலம் கடந்து நம்மளே இல்லாட்டினாலும் அடுத்த தலைமுறை உயர்த்தி பிடிக்கும் அந்த கொள்கையை. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம ஒன்னா ஒன் மேன் ஆர்மி நடத்திக்கிட்டு கஞ்சியை வாங்கி குடிச்சுக்கிட்டு திரள்நிதியில தின்னுக்கிட்டு குடிகாரனா திரியிற ஒரு கும்பலுக்கு என்ன தெரியும்?
ஒன்னும் தெரியாது. அப்ப இந்த கும்பலை பார்த்து நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி பொது மனுஷன் கேட்பாரா இல்லையா? அதான் கேட்டாரு சீமான், உங்கள் கோட்பாடு என்னாச்சு? அங்க கோட்பாடாவது குப்பாயாவது, அங்க ஒரு மண்ணும் கிடையாது. இது பூரா தின்னு திர்ற கூட்டம். இது கேட்டா போய் கோட்பாடு கேட்டா இப்ப உடனே இவர் சமாளிக்கிறார், என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. கோட்பாடு என்ன ஆச்சுன்னு இவர் கேட்டோடனே என்ன ஆச்சுன்னு இவர் திரும்ப ரிப்ளை பண்றாரு. பண்ண உடனே இவரு கோட்பாடு முக்கியம் தானே அப்படின்றாரு. பாருங்க,
ஏன் அதுக்கு என்னாச்சு? இல்ல அதுக்கு என்னாச்சு?
விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
ஏன்? எங்க கேட்கணும்? எது கோட்பாடு அதுக்கு என்ன பிரச்சனை?
பாத்தீங்கல்ல, கோட்பாடு முக்கியம்டா, தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னா கொள்கை கோட்பாடு முக்கியம்னு ஒரு சாதாரண எளிய மனிதர் உனக்கு முன்னாடி சமூகத்தால கொலை செய்யப்பட்டு கிடக்கிற, சாதி ஆணவத்துல கொலை செய்யப்பட்டு கிடக்கிற ஒரு பையன் முன்னாடி வச்சு உன்னை அசிங்கப்படுத்தி அடிக்கிறாருன்னா நீ யாருன்னு மக்களுக்கு தெரியும். உன் உருட்டெல்லாம் பாஜக காரன் மாதிரி அவனுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வச்சுக்கிறான் பாரு, அது மாதிரி உன் சில்லற கும்பல்கிட்ட வச்சுக்க அப்படின்றதான் அந்த ஆர் அந்த அண்ணனுடைய பேச்சா இருந்துச்சு. கடைசியில ஏ ஏப்பா ஏப்பா ஏ எந்த இடத்துல பேசுறீங்க, என்ன கேள்வி கேட்குறீங்க, இங்கெல்லாம் பேசக்கூடாதுப்பா, ப்ரெஸ் மீட்ல பேசுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அண்ணன் தெரிச்சு ஓடுறாரு. நிக்கல, தேவையில்லாம பிரச்சனை ஆயிரும், இதை உடனே வீடியோ எடுத்து போடுவாங்க, வாட்ஸ்அப்ல வந்துரும், அசிங்கப்பட்டுருவோன்ட்டு அண்ணன் தெரிச்சு ஓடிட்டாரு. சரி, ஓடுற மனுஷன் என்ன பண்றதுன்னு மக்களும் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இவர் ஓடினாருன்னு தெரியுதுங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆணவ படுகொலையை பத்தி இவர்கிட்ட ஒரு பேட்டியில சொல்லும் போது, இளவரசனாகட்டும் கோகுல்ராஜ் ஆகட்டும் யுத்தம் பண்ணியிருக்கணும், எதிர்த்து சண்டை செஞ்சிருக்கணும், போராடி இருக்கணும், அதை விட்டுட்டு அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. மனசுல சின்ன வருத்தம் என்னன்னா அவங்க இப்படி பண்ணிக்கிட்டாங்களே அப்படின்றதான் அப்படின்னு சொன்னவன் தான் இந்த சீமான். பாருங்க,
பையன் வந்து இப்ப இளவரசன் ஆகட்டும் இவர் கோகுல் ராஜுமா ஆகட்டும், அதை எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து செய்து கொண்டு உயிரை மாய்க்கிறது வந்து ஆம், அதுதான் பெரிய மனவேதனையா தருது. இவங்களே இப்ப ஒரு ஒரு பொண்ணும் பையனும் விரும்புறாங்கன்னா நம்மளை போன்ற அமைப்புகள்கிட்ட வந்திருக்கலாம், இல்ல காவல்துறையை நாடி இருக்கலாம்.
அப்போ ஆணவ படுகொலை என்று உலகமே சொன்ன, பத்திரிகைகள் சொன்ன, நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருந்த ஒரு கேஸ்லயே தற்கொலைன்னு சொல்றான் தற்குறி. இதுதான் சீமான், புரிஞ்சுக்கோங்க. இந்த சீமானத்தான் அவர் கேட்டாரு, டே உன் கோட்பாடு எங்கடா, கிளம்புடா, அம்பேத்கருக்கும் பெரியார் இடத்துலயும் சிண்டு முடிச்சுட்டு இங்க வந்து நிக்காதடா, நாங்க அரசியல் தெரிஞ்சவங்க, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு புடனிலே போட்டு அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு சந்தோஷம்பா, ரொம்ப நாளைக்கு போறோம்.